உலகெங்கும் உள்ள ஐபிஎன் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா, ஸ்பெசிஃபிக்கா, எக்ஸ்பெஷலி Tamil மாத ராசி பலன்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால், தன்னுடைய குடும்பத்திற்காக அத்தனை தியாகம் செய்ய காத்திருக்கும் கும்பராசி நேயர்களுக்கு. கும்பராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னதான் ஏன் பண்ண போகுது அப்படின்னா வேற வழி இல்லை. நான் இப்படி இருக்கிற மாதிரி நீங்களும் அமைதியா சின்சன் மாதிரி இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. அப்பா சாமி, இது என் தப்பே கிடையாது. உங்களோட பன்னெண்டாம் இடத்துல போய் இத்தனை கிரகத்தை யார் உட்கார சொன்னது? நானா சொன்னேன். உட்காரவே நடம் பிடிச்சா அவங்க உட்காந்தா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? அதனால கும்பராசிக்காரர்களுக்கு தலைக்கு மேல ராகு, பன்னெண்டாம் இடத்துல ஒரு நாலு கிரகம், இந்த பக்கம் வேற சனி, சும்மா சவ்வனே வச்சு செஞ்சாலும் பரவாயில்ல, வச்சு வச்சு செய்யுது. ம் எனக்கே கொஞ்சம் வந்து எப்படி பலன் எடுப்பது என்று திக்கு முக்காடி இந்த சந்தோஷத்துல திக்கு முக்கிடுவாங்க ஒரு நியாயம். இப்படி நான் ஜாதகம் பார்க்கற திக்கு முக்காடுறது எனக்கு தெரிஞ்சு எந்தோ பாவம் கும்பராசினர்களுக்கு தான். சரி ஓகே வாங்க, நம்ம தான் எதா இருந்தாலும் அசால்ட்டா அப்படியே வந்து தட்டி விட்டு போற கேஸ் தானே. அதனால தான் எனக்கு கும்பம் ரொம்ப பிடிச்சது. காலபுருஷனுடைய பதினோராம் வீடு, அமானுஷத்தை அப்படியே தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் ராசி. நான் ஆல்ரெடி சொல்லிக்கிட்டே இருப்பேன் எப்பயுமே. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கு, ரைட்டா தப்பா? இப்போதைக்கு தப்பு தாங்க. என்ன பண்றது, இந்த ஒரு மாசம் கொஞ்சம் வந்து கவனமா கருத்தோட கையாள வேண்டிய காலகட்டம். இந்த தலைக்கு மேல வர ராகு உட்காந்துருக்கானா, ஏற்கனவே நான் சொன்னேன் கெட்ட பையன் ராகு, நல்லது பண்ணாலும் பரவாயில்ல. இந்த பக்கம் பன்னிரெண்டாம் இடம் ஆல்ரெடி நான் இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு கூவிட்டே கிடக்கேன் ஒரு ஆறு மாசமா. தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள மாட்டாம இந்த மாசம் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு வருஷம் ஆகட்டுறது தப்பிச்சது பரவாயில்ல, இந்த கடைசி ஆறு மாசத்துல மாட்டினேன்ற மாதிரி மாட்டிடாதீங்க கும்பராசிக்காரங்க. ஆரம்பிக்கும் போதே நான் ஒரு எச்சரிக்கை பதிவாக தான் உங்களுக்கு இதை சொல்றேன். ஓகே, கொஞ்சம் பேராசை எட்டி பார்க்கலாம். சில பேருக்கு உடல் போட்டு பாடா படுத்தலாம். சக்தி இல்லாத மாதிரி, சக்தி இல்லாம விரயம் இல்லாத மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஓகே. வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த நபர்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஆஹ் பன்னிரெண்டாம் இடத்துல போய் சுக்கிரன் இருக்கிறது, நாலாம் வீட்டதிபதி பன்னிரெண்டில் இருத்தல் கரெக்ட். நாலு பன்னிரெண்டு எட்டெல்லாம் தங்களோடு தொடர்பு கொள்ளும் போது விபரீத ராஜயோகம் வரும் நானே சொல்லியிருக்கேன். அதனால அது வந்து ஓகே. அதனால ஒரு ஆக்சுவலாக நான் மார்க் சொல்ல மாட்டேன், இந்த ஒரு எழுபத்தஞ்சு மார்க் சுக்கிரன் இருக்கிறது ஒன்றும் பெரிய பிரச்சனை பண்ண போறது இல்லை. ஃபைன். என்ன பெட்டை கொஞ்சம் தனியாக போட வைப்பான், புரிஞ்சிருச்சுல்ல? ஓகே, அவ்வளோதான். அந்த வேலையை சுக்கிரன் சம்மனே செய்வான் அந்த தடவை. ஏன்னா அவ்வளோ வேலை பழு கழிச்சு நம்ம இருக்கிற சோஃபாலேயே படுத்துக்கிறோம்மா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே வந்து உலர மாதிரியான தன்மையெல்லாம் கொடுக்கும். கொஞ்சம் வேலை பழு அதிகரிக்கும். ஓகே, புதன் இருக்கிறது ரைட்டா தப்பா? ரைட்டு தானே. அஞ்சாம் வீட்டு அதிபதி வந்து இருக்கிறது மிகப்பெரிய ராஜயோகம். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் குழந்தைகளுக்கு கொஞ்சம் செலவு வருது. குழந்தைங்களோட உடல்நிலையை பார்த்துக்க வேண்டிய, அதற்கு மூலமாக சின்ன சின்ன செலவுகள் எட்டி பார்க்கறதுன்ற மாதிரி கொஞ்சம் விரயங்கள் குழந்தை மூலமாக நடக்கலாம். இன்னும் சில பேருக்கு உங்களுடைய பெயர் புகழுக்காக சில விரயங்கள் நடக்கலாம். நிறைய பேர் ஃபாரின்ல இருந்து இங்கே வருது, இங்க இருந்து ஃபாரின் போறதுன்ற மாதிரியான சில சினாரியோகள் உருவாகலாம். ஆஹ் யாருக்கும் தெரியாம ஏதோ சொல்லி அழணுமே அப்படின்ற மாதிரியான கொஞ்சம் ஒரு ஒரு ஆறுதல் தேடலாம். கவனமா இருக்கணும். நான் இதை வேற மாதிரி சொல்லணும், அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, நான் இப்படி சொல்லிக்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. ஸோ எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கவங்கள தாண்டி நம்மளுக்கு பெரிய ஆறுதல் வெளியில இருந்து வராது. அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. ரொம்ப ரொம்ப கவனம். ஓகே, ஸோ இத்தனை கிரகங்கள் இருக்கிறதெல்லாம் தாண்டியும் எகெயின் ஒரு இருபத்தி மூணு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது தேதிக்கு மேலே அப்படியே புதனும் பாய் சொல்லிட்டு உங்க வீட்டுக்கு வந்து உட்கார போறாரு. புதன் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அப்பாடி அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம். ஸோ முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் வந்து ஆஹ் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் கவனமா எடுத்து வச்சுட்டா போதும். அடுத்த பதினைந்து நாட்கள் மிகச்சரியான ராஜயோகம் இனிதே மலர காத்திருக்கிறது. யாருக்கு? கும்பராசினியர்களுக்கு. இந்த ராகுவோட புதன் சேர்கிற இந்த காம்பினேஷன், ஐந்தாம் வீட்டு அதிபதியோட ராகு சேரும்போது தான் பயங்கரமான இன்ட்யூஷன் பவர் கிரியேட் ஆகும். நிறைய பேர் குலதெய்வம் கோயில் போயிட்டு வரதுக்கான ஆசை கிடைக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணும். இஷ்ட தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். பிடிச்ச இடத்துக்கு போயிட்டு வரதுக்கான, சுற்றுலா போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ பிப்ரவரி மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது இந்த முதல் ஒரு பதினைந்து நாட்கள் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும் ஹெல்த் விஷயத்துல. ஏன்னா ஏழுல வர கேது உட்காந்துருக்காரா, அது மட்டும்தான் எனக்கு ஒரே ஒரு உங்களுடைய உடம்பு, உங்க கணவருடைய உடம்பு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய காலகட்டாயமாகத்தான் இருக்கிறது. செவ்வாய் வேற கொஞ்சம் ஆட்சி பலம் வாங்கி பன்னிரெண்டாம் இடத்துல வந்திருக்காங்க. மூன்றாம் வீட்டு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல அமர்தல் ரைட்டானா ரைட்டு தான். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் விரயமாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் ஆஹ் நீங்க போடுற முயற்சி கரெக்டான்றதை பார்த்துட்டு போங்க. ஏன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரா நம்ம ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப எஃபர்ட் போட்டேன், கடைசியில எனக்கு இது கையிலேயே கிடைக்கலன்ற மாதிரி புலம்பாம பஸ் எப்பதான் வரும்னு தெரிஞ்சு பஸ் ஸ்டாண்டுக்கு போறது புத்திசாலித்தனம். இந்த பஸ் வரும்னு சொல்லிட்டு காலையில இருந்தே உட்காந்துருந்தா அது எப்படியோ அந்த மாதிரி தான். அதனால எப்போ போடுறது என்ன பண்றதுன்றதை பார்த்துட்டு அந்த நேரத்துல உங்களுடைய முயற்சியை போட்டீர்களே ஆனால் அதற்கான பலன் கிடைக்கும். முதல்ல இருந்தே போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஹார்ட் ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பாவம் ஏழரை சனி நடக்குதுன்னு சனி மேலே கோவத்தை சொல்லாதீங்க, உங்க ராசிநாதன் கடுப்பாயிடுவார். பிரச்சனை பண்றதெல்லாம் அந்த ராகு பையன் தான். அதனால நீங்க அவரை வந்து கூப்பிடலாம், தப்பு இல்லை. ஸோ இந்த தடவை கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனத்தோடு கிடக்கணும். பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆஹ் வரவு வருமா அப்படின்னு கேட்டா நிஜமாவே என்கிட்ட ஆன்சர் இல்லை, வராதுதான். செலவு வருமான்னு கேட்டா நிறைய வரும். அட போங்க மேடம், நாங்க ரெடி ஆயிட்டோம், நாங்க அஞ்சு வருஷமா இதை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம், அதனால இது ஒன்றும் பெருசா இல்லை, நீங்கெல்லாம் கவலைப்படாதீங்க. எனக்கு ஆறுதல் சொன்னீங்கன்னா கும்பராசிக்காரங்க தேர்ந்துட்டீங்க. இல்லை அப்படின்னு அசிங்கமா கமெண்ட் போட்டீங்கன்னா வேற வழி இல்லை, நீங்க தேத்திக்கங்க. நான் சொன்னாலும் நீங்க கேட்க போறது இல்லை. கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா ஊருக்கே அட்வைஸ் பண்ற ஆளு கும்பம், அவங்ககிட்ட போய் நம்ம அட்வைஸ் பண்ணா பலிக்குமா? பலிக்காது. அதனால கும்பராசிக்காரங்க இந்த தடவை கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, தேவை, தேவை. பல்லு கண்ணு இது ரெண்டும் பிரச்சனைப்படுத்தும். முதுகுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கட்டி வரப்போகுது, சர்ஜரி பண்ண போறீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அங்கங்க கொழுப்பு கட்டி வர சின்ன மைனர் சர்ஜரி, சின்னதாக வந்து சர்ஜரின்ற மாதிரி டாக்டரோட போற மாதிரி ஒரு அட்லீஸ்ட் ஒரு டெஸ்டாவது எடுக்கிற மாதிரி ஒரு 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 நாற்பது வயது தாண்டி இருந்தாலே கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம். பாதச்சனி நடக்குது, கால் பாதத்தில் கவனம் தேவை. முட்டி வலி நிறைய பேருக்கு வரலாம். முட்டி ரீப்ளேஸ் பண்றதுக்கான அமைப்பெல்லாம், முட்டிலிருந்து பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்த பத்திரமா பார்த்துக்கணும். சில பேருக்கு ஸ்கின் அலர்ஜி அந்த இடத்துல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆல்ரெடி வந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், ஹைஃபை பண்ணிக்கோங்க, பதினஞ்சு நாள்ல போயிடும். இல்லை பதினஞ்சு நாள்ல தேவையில்லாம ஏதாவது லோஷனை பூசுறேன்னு சொல்லி பூசி இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணிக்காதீங்க. அதனால ஸ்கின் அலர்ஜி வருவதற்கான வாய்ப்புகள் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா இந்த தை மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இத்தனை கிரகம் சேர்ந்து கும்மி அடிப்பதனால் கொஞ்சம் குடும்பத்தில் வாக்குவாதத்தை தவிர்த்து போற போயிட்டு வர இடத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நேரமாக தான் இருக்கு. எல்லாம் பதினஞ்சு நாளைக்கு தான், அதுக்கப்புறம் சரியா போயிடும். எப்பயுமே நம்ம இப்போ இருக்கிற மாதிரி மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் இருப்போமா? பிளானட் மட்டும் எப்படி அப்படியே இருந்துரும். பாஞ்சு நாள் தான். அதுக்கப்புறம் ஐயோ பாவம் கும்பராசிக்காரன் அநியாயத்துக்கு நல்லவனா இருக்கான், இவனை போய் எதுக்கு படுத்திட்டு அப்படின்னு சொல்லிட்டு புதன் முதல்ல கழண்டுக்குவாரு. அதுக்கப்புறம் ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு சுக்கிரன் கழண்டுக்குவாரு. அதுக்கப்புறம் சரி சரி ஓகே ஓகே பை சொல்லிட்டு அப்புறம் சூரியனும் கழண்டுக்குவாரு. செவ்வாய் மட்டும்தான், அது மூணாம் வீட்டில் இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் படுத்திடுவார். ஸோ பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதும். அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வசந்தத்தின் வாசல் படியில் இருப்பதற்கான நேரத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணும். நான் ரொம்ப ரொம்ப சீரியஸாக ஒரு விஷயம் பதிவு பண்ண நினைக்கிறேன். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை தேவை. நிறைய பேருக்கு இருமல் வர்றதுக்கான வாய்ப்பு, த்ரோட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த மூன்றாம் வீட்டு அதிபதி உச்சமாக இருக்காரு. நீங்க உடனே அதை புதனை கொண்டு போதே, மூன்றாம் இடம்னால இதை குறிக்கக்கூடிய இடம். நிறைய பேருக்கு கழுத்து வலிக்கிறது, த்ரோட்டு அடைச்சிக்கிறது, இரும்பல் வருது, வந்த இருமல் நிக்காம இருக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் ட்ரை காஃப் எல்லாம் வரலாம். செவ்வாய் கொஞ்சம் ஒரு மாதிரி பிளானட், அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே, அப்படிலாம் வந்ததுன்னா கண்டிப்பா ஒரு மூணு நாலு நாள் போகாது. மருந்து மாத்திரை எடுக்கிறத தாண்டியும் கொஞ்சம் சுக்க நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. நான் காரகத்துவத்தோட தான் சொல்றேன். சோம்பு தண்ணி, ஜீரக தண்ணி போட்டு அந்த வெந்நீரை குடிங்க. இதெல்லாம் சுக்கிரனையும் செவ்வாயும் ஆக்டிவேட் பண்ணி விடும். இந்த ரெண்டு தண்ணியும் போட்டு வெந்நீர் குடிக்க குடிக்க கும்பராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத மனக்குறையும் போயிடும், பணக்குறையும் போயிடும், உடல் குறையும் போயிடும். கிளியர்? ஃபைன். ஸோ இந்த தடவை பணம் வருமான்னு கேட்டால் என்கிட்ட கொஸ்டின் இல்லை. அது உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் ஒருவேளை வாய்ப்புகள் இருக்கிற பட்சத்தில் வரும். உடல் நலில் அக்கறை தேவை. யாரையும் ஆதரவாக நினைத்து தோள் சாய வேண்டாம். புரிஞ்சிருச்சுல்ல? சரி, புரிஞ்சிருக்கும். பத்திரமா இருந்துக்கோங்க. ஓகே, படிக்கிற கும்பராசிக்கார பிள்ளைங்க எப்படி இருப்பீங்க? இந்த ஒரு மாசம் சாமிக்கு விட்டுருங்க, வேற வழியே இல்லை. நம்மளும் எத்தனை மாசம் தான் மேடம் நீங்க விட சொல்லுவீங்க, நானும் விடுறேன், நீங்க கேட்கறதெல்லாம் எனக்கு புரியுது. மொத்தத்துக்கே இந்த வருஷத்தை தான் விடணும். ஆனா அம்மா அப்பா கோச்சிக்குவாங்கல்ல, ஆனா ஒவ்வொரு மாசமா தவணை முறையில விடுவோம் நம்ம. அதனால இந்த ஒரு மாசம் வேணாம் நம்மளுக்கு. பட் ஸ்டில் ஐந்தாம் வீட்டு அதிபதி உட்காந்துருக்கனால பயங்கரமா மூளை வேலை செய்யும் கண்ணா. உனக்கெல்லாம் அப்படியே இந்த கும்பராசிக்காரெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மெக்கானிக்கல் பிரெயினா இருப்பான். கும்பராசிக்கார பிள்ளைங்களும் இருக்கும், கும்பராசிக்காரங்களுடைய பிள்ளைங்களும் அப்படிதான் இருக்கும். நம்மளை படுத்துறதுக்குனே சில செலவுகள்லாம் வைக்கும். அதனால கும்பராசிக்கார குழந்தைங்களுக்கு இந்த தடவை வந்து மார்க் வருதோ இல்லையோ, மண்டை மூளை அதிகமா இருக்க போகுது. அதனால நீங்க அதை பத்திலாம் கவலைப்பட வேணாம். வாழ்க்கைக்கு தேவை மூளை தான், மார்க் கிடையாது. சரியா? அதனால கவலைப்படாதீங்க. இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு வெள்ளை போர்வை, வெள்ளை பெட்ஷீட்டு, இல்லை மொத்தமாக வெள்ளை ஃபேக்ட்ரியவே வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்க வேண்டிய நேரமாக தான் இருக்கு. கவனம் கவனம் கவனம்.
பேச்சில் நீங்கள் ஏதாவது பேசி அவங்க ஏதாவது பேசினாங்கன்னா கடைசியில் வக்கீல் பேசுவார். அந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள். பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன போகத்தை இண்டிகேட் பண்ணுது. கவனமாக இருக்கணும். ஓகே, நான் முன்னாடியே ஒரு இண்டிகேட் கொடுத்துட்டேன். ஹாலில் படுக்க சொன்னாலும் படுத்துறணும், ஆஃபீஸ்லேயே படுக்க சொன்னாலும் படுத்துறணும். கிளியர்? அவ்வளோதான். புரிஞ்சிச்சு இல்லை? இல்லாட்டி பாஸ் பண்ணிட்டு அப்புறமா கேளுங்க. நாற்பது வயதுலேருந்து அறுபது இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேலை பளு அதிகரிக்கலாம். கொஞ்சம் செலவுகளை எட்டி பார்க்கலாம். வீட்டில் வந்து கொஞ்சம் வீட்டு வேலைகள் நடக்கலாம், வீட்டு பூச்சி வேலைகள் நடக்கலாம். புதனெல்லாம் தள்ளி போகும்போது ஒரு பதினஞ்சு பதினாறு தேதிக்கு அப்புறம் வீட்டில் வந்துட்டு ஏதாவது ஒரு விரிசல் விட்டுருச்சு, அதை வந்து பூசுறேன், இல்லை பிளம்பிங் ஒர்க்கு அதை வந்து சரி பண்ணுறேன்ற மாதிரி கொஞ்சம் பூச்சி வேலைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக சில செலவுகள் எட்டி பார்க்கலாம். அறுபது வயது தாண்டிய கும்பராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை தேவை தேவை. இரும்பல் கொஞ்சம் இடத்துல கொஞ்சம் படுத்து உடம்பு கொஞ்சம் படுத்தும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஆக மொத்தம் இந்த மாதம் வீட்டுக்காக சில செலவுகளை கும்பராசிக்காரர்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழல் உருவாகியே தீரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான்காம் வீட்டு அதிபதி போய் பன்னெண்டுல உட்காந்துருக்கார். வீட்டுக்காக சில விரயங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். நல்ல விரயமாகத்தான் அது மாறப்போகிறது. இது வரைக்கும் நம்மள மாதிரி இந்த வீடு இப்போ கொஞ்சம் அப்படியே நயன்தாரா மாதிரி மாறப்போகுது. கிளியர்? ஸோ இப்போ வீடு நல்லானா சந்தோஷம் தானே. அதனால அதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த தடவை வரப்போகுது. வீட்டிற்கான செலவுகள் வரும், கவலைப்படாதீங்க, வந்தே தீரும். செவ்வனே கொடுப்பார் சுக்கிரன். அதனால அந்த அந்த வந்து கொஞ்சம் எடுத்து தனியாக அதுக்கான அமௌண்ட்டை ஆரம்பிக்கும் போதே எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த தடவை கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனத்தோடும் அக்கறையோடும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டிய மாதமாக இந்த தை மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணுவீங்க? கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். முடிஞ்ச தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு உளுந்த வடை வைத்து நைவேத்தியம் பண்ணுங்க. உளுந்த வடையெல்லாம் ராகுவின் காரகத்துவம் தான். ஸோ ராகுவை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றதுக்கு, தேவையில்லாத ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு, உடல் போட்டு பாடா படுத்தாமல் இருக்கிறதுக்கு கால பைரவர் வழிபாடு, இல்லை கால பைரவருடைய காயத்ரி தெரிஞ்சதுன்னா அதை சொல்லுங்க. பண விரயம் ஆகுதுன்னா சொர்ணாகர்ஷண பைரவர் உங்க வீட்டு பக்கத்துல இருக்காருன்னு பார்த்துட்டு போய் ஒரு தடவை வெள்ளிக்கிழமை மணிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. நமஸ்காரம் பண்ணிட்டு முடிஞ்சா நெய் விளக்கு ஏற்றிட்டு வாங்க. ஒரு மூணு வாரம் அதை பண்ண பண்ணவே தேவையில்லாத பண விரயத்திலிருந்து கொஞ்சம் நீங்கள் தடுத்து கொள்ளலாம். கிளியர்? இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நிறைய கும்பராசிக்காரங்க இந்த தடவை மயில் பார்ப்பீங்க. மயில் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மயில் பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படி வந்து கார்மேகத்தை பார்த்தோன்னே மயில் தோகை விடுத்து ஆடுகிறதோ அந்த மாதிரி என்னை பார்க்கும்போது உன் கவலையெல்லாம் தீர்ந்து போகும்னு சொல்லக்கூடிய தன்மையாக இந்த தடவை இருக்கு. கண்டிப்பாக கால பைரவர் வழிபாடு உங்களுடைய கலக்கத்தை தீர்க்கக்கூடிய வழிபாடாக இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.